அன்பு காட்டும் அருமையான நிருவகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிருவகம். அன்பு காட்டும் அருமையான நிருவகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிருவகம். மக்களுக்கு சேவையாற்றும் நிருவகம், என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிருவகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிருவகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிருவகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை
வணக்கம். இருபதாம் திகதி கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி ரவீனா ரவிச்சந்திரன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிருவகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிருவகம். கருணை காட்டும் நிருவகம், கள்ளமில்லா நிருவகம், பண்பு மிக்க நிருவகம், பாசம் காட்டும் நிருவகம். கருணை காட்டும் நிருவகம், கள்ளமில்லா நிருவகம், பண்பு மிக்க நிருவகம், பாசம் காட்டும் நிருவகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள்.